தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். இஸ்லாமியர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பிரதமர் மோடி பேசியிருந்த நிலையில் இபிஎஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடி நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்காக பல்வேறு தொகுதிகளிலுமே பிரச்சாரம் மேற்கொண்டு வருவதை பார்க்க முடிகிறது. நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் தொடர்ந்து ஏழு கட்டங்களாக நடைபெறக்கூடிய நிலையில் முதற்கட்டமாக தமிழகம் உள்ளிட்ட இருபத்தோரு மாநிலங்களில் தேர்தல் முடிவடைந்திருக்கிறது. அடுத்த கட்டமாக தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய ராஜஸ்தான் மாநிலத்தில் அவர் பேசும் பொழுது, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது தேசத்தின் செல்வத்தில் முஸ்லிம்களுக்கு முதல் உரிமை என்று சொன்னார்கள். இதன் பொருள் அவர்கள் இந்த செல்வத்தை அதிக குழந்தைகளை பெற்றவர்களுக்கும் ஊடுருவல்காரர்களுக்கும் பகிர்ந்தளிப்பார்கள். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்ததை ஊடி ஊடுருவியவர்களுக்கு தரப்போகிறீர்களா? பெண்கள் வைத்திருக்கும் தங்கத்தை கணக்கிட்டு அந்த செல்வத்தை பங்கீடு செய்வோம் என்று காங்கிரசின் தேர்தல் அறிக்கை கூறுகிறது. மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு முஸ்லிம்களுக்கு செல்வத்தை முதல் உரிமை உண்டு என்று கூறியிருக்கிறது. இந்த நகர்ப்புற நக்சல் சிந்தனை என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளின் மங்களத்தை கூட விட்டு வைக்காது என்பது போன்று பேசியிருந்தார். இந்த வீடியோ பதிவு தொடர்ந்து சமூக வலைதள பக்கத்தில் வைரலானதை பார்க்க முடிந்தது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பொதுமக்களும் கூட இந்த மதம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்காக கண்டனம் தொடர்ந்து கொடுத்து வந்திருந்தனர். அந்த வகையில் இன்றைய தினம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் அரசியல் கட்சி தலைவர்கள் மத துவேஷ கருத்துக்களை தேர்தலுக்காக பயன்படுத்துவதை தவிர்க்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாராவில் நடைபெற்ற அந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது இஸ்லாமிய மக்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருப்பது, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடாக இருக்கக்கூடிய நிலையில் வாக்கு வங்கி அரசியலுக்காக அரசியல் கட்சி தலைவர்கள், நாட்டின் உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் பாரத பிரதமர் இது போன்ற சர்ச்சைக்குரிய கருத்தை வெளிப்படுத்துவது இந்திய இறையாண்மைக்கு உகந்ததல்ல என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இஸ்லாமிய மக்களுடைய மனது புண்படும்படி இது போன்ற கருத்துக்களை தெரிவிப்பது ஏற்புடையதல்ல என்றும், அரசியல் கட்சி தலைவர்களும் ஆட்சி அதிகாரத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களும் இது போன்ற கருத்துக்களை தெரிவிப்பது நாட்டின் நலனுக்கும் மத நல்லிணத்திற்கும், இதை போன்ற கருத்துக்களை தவிர்ப்பது நாட்டின் நலனுக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் நல்ல நல்லது என்று குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ந்து அரசியல் கட்சி தலைவர்களின் இது போன்ற சர்ச்சை கருத்துக்களால் சிறுபான்மை சிறுபான்மையின மக்கள் மனதில் அச்சத்தை ஏற்படுத்துவதாகவும் மத உணர்வுகளை தூண்டும் விதமாகவும் அமைகிறது என்றும், தேர்தல் பிரச்சாரத்திற்காக கண்ணியம் தவறிய இது போன்ற மத துவேஷ கருத்துக்களை யார் பேசினாலும் அது இந்திய இறையாண்மைக்கு எதிரானதாகவும் நாட்டின் நலனுக்கு முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாகவும் இருக்கிறது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது கண்டனத்தை பதிவு செய்து அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.